செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திமுக அரசாங்கத்துக்கு அதிர்ச்சி அளித்த சென்னை உயர்நீதிமன்றம், விடுதலையாகும் சவுக்கு சங்கர். அடுக்கடுக்கான கேள்விகளால் அதிர்ந்து போன தமிழக காவல்துறை. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்களையே கண்டித்திருக்கின்றார் என்றால் பார்த்து கொள்ளுங்க, தமிழக அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சி அளித்திருப்பார் நீதியரசர் என்று சொல்லிட்டு. சவுக்கு சங்கரை பற்றி நம்ம இரண்டொரு விஷயங்கள் தெரிந்து கொண்டால்தான் திமுகவுக்கு எந்த அளவுக்கு அது அதிர்ச்சியாக மாறி இருக்குது என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் வாய் துடுக்கானவர் தான். சொல்ல வேண்டிய கருத்தை எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்ல மாட்டாரு. அது மாதிரி தான் சமூக வலைத்தளத்துல நீதிமன்றங்கள் மீதும் நீதியரசர்கள் மீதும் அதிருப்தி அடையக்கூடிய அளவுக்கு கருத்துக்களை வச்சாரு. நீதியரசர்கள் சவுக்கு சங்கர் மீது தானாக முன் வந்து வழக்கெடுத்து விசாரிச்சாங்க. சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் ஆஜரானாரு. நீதியரசர்கள் வந்து நீங்க பேசுனது உண்மைக்கு புறம்பான கருத்து, எங்க மீதோ நீதிமன்றத்தின் மீதோ நீங்க விமர்சனம் வைங்க, ஆனால் நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா ஓகே, ஆனா பொய்யல்லவா சொல்லியிருக்கீங்க, அதனால மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சவுக்கு சங்கர்கிட்ட சொன்னாங்க. ஆனா சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்கல. சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்பதான் தமிழக அரசாங்கமானது சவுக்கு சங்கருக்கு எதிராக களம் இறங்குகிறது. ஏன்னா சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருந்தாரு எதிர்கட்சி வரிசையில இருக்கின்ற பொழுது. ஆனா ஆளுங்கட்சி ஆன பிறகு சவுக்கு சங்கர் என்ன எதிர்பார்த்தாரோ அது திமுக கிட்ட இருந்து கிடைக்கவே இல்லை. அதனால திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. சந்தர்ப்பத்தை பார்த்து காத்து கொண்டு இருந்தது திமுக அரசாங்கம். நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணதுனால நீதிமன்றமானது தானாக முன்வந்து வழக்கை எடுத்து விசாரித்து சவுக்கு சங்கரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டது. இதை பயன்படுத்தி கொண்டு சவுக்கு சங்கருக்கு எதிராக திமுக அரசாங்கமானது அதிரடி காட்டியது. இப்படி நீதிமன்றமே வெளிவிடுறோம் அப்படின்னு சொல்லும் போது கூட திமுக வேண்டாம் என்று அடம்பிடிக்கிறதே அப்படின்னு நினைச்ச சவுக்கு சங்கர் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்காம நான் வந்து பாத்தீங்கன்னா தண்டனையை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொன்னாரு. சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தின் மீதும் நீதியரசர்கள் மீதும் அவதூறு பேசுறதுக்காக ஒரு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து நம்முடைய சவுக்கு சங்கர்கள் உச்ச நீதிமன்றம் போனாரு. உச்ச நீதிமன்றத்தில் தண்டனையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. வெளியே வந்தாரு சவுக்கு சங்கர். வெளியே வந்த பிறகு திமுக அரசாங்கத்தின் மீது இன்னும் கடுமையாக விமர்சனம் வச்சாரு. அடுக்கடுக்கான புகார்கள். அன்றைய காலகட்டத்தில் திமுக மீது எதிர்கட்சிகள் கூட வந்து பாத்தீங்கன்னா துணிச்சலாக விமர்சனம் வைக்கல. ஊடகங்கள் திமுக எதிராக பேசவில்லை. அவ்வப்போது அண்ணாமலை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் வச்சிருந்தாரு. அந்த விமர்சனம் கூட நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு எதிராகத்தான் இருந்தது, திமுகவுக்கு எதிராக இல்லை. ஆனாலும் ஒரு பத்திரிகையாளர் என்ற போர்வில சவுக்கு சங்கர் அவர்கள் திமுக மீது கடுமையான விமர்சனம் வைப்பது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. எப்படா கைது பண்ணி உள்ள போடலாம் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திமுகவுக்கு திடீரென பெண் காவலர்களையும் காவல்துறை அதிகாரிகளும் சம்பந்தப்படுத்தி வார்த்தையை வெளிவிட்டுறாரு சவுக்கு சங்கர். அதற்கு பிறகு அதிரடியாக கைது பண்ணி உள்ள போடுது தமிழக காவல்துறை. அப்படி பெண் காவலர்களை இழிவுபடுத்துற வழக்குல சவுக்கு சங்கர் கைதான உடனே அவர் மீது அடுத்தடுத்த வழக்குகள் பதியப்படுகிறது. மொத்தமாக 17 வழக்குகள் சவுக்கு சங்கர் மீது பதியப்படுகிறது. இப்படி 4 வழக்குகளுக்கு மேல போனா அவரை தடுப்பு காவல்ல ஒரு வருடத்துக்கு உள்ள வைக்கலாம். அந்த மாதிரி தான் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டமானது பாய்ந்தது. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வழக்கிலும் ஜாமீன் கேட்டு பெற்றுக்கொண்டே வருகின்றார். அடுத்தடுத்த வழக்குகள் பதியப்படுகிறது. குண்டர் சட்டம் ரத்து பண்ணவே இல்லை. உச்ச நீதிமன்றம் போறாரு. உச்ச நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டமானது ரத்து செய்யப்படுகிறது. இந்த குண்டர் சட்டமானது ஒன்னு நீக்கின பிறகு இன்னொரு குண்டர் சட்டத்தை போட்டது உச்ச நீதிமன்றமானது செம காண்டாயிடுச்சு. தமிழக அரசாங்கத்தின் மீது செமையான கருத்துக்கெல்லாம் உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் வச்சாங்க. நாங்க சவுக்கு சங்கருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், கருத்து தெரிவித்தார் என்ற ஒரே காரணத்துக்காக குண்டர் சட்டமா, இது சர்வாதிகாரம் இல்லையா அப்படின்னு கேட்டு நாங்க குண்டர் சட்டத்தை நீக்கினா நீங்க இன்னொரு குண்டர் சட்டத்தை போடுவீங்களா, இது கருத்துரிமைக்கு எதிரான தாக்குதல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டர் சட்டத்தையும் ரத்து பண்ணாங்க. பிறகு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 17 வழக்கிலும் ஜாமீன் பெற்று வெளியும் வந்தாரு. வெளியே வந்தவர் சும்மா இருப்பாரா? திமுக மீது கடுமையான விமர்சனம் வச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்ப எப்படா கைது பண்றதுன்னு சொல்லிவிட்டு திமுக தவித்து கொண்டிருந்தது. ஏற்கனவே வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவல்துறையினர் மீது குற்றச்சாட்டு வச்சாரு, அவதூறு பரப்பினார் என்று சொல்லிட்டு கைது பண்ணாங்க தெரியுமா? அந்த தருணத்துல தேனியில ஒரு விடுதியில தங்கி இருந்தாரு சவுக்கு சங்கர். அப்படி தங்கி இருக்கின்ற போது அவங்க நண்பருடன் சேர்ந்து கஞ்சா பயன்படுத்தினாரு. அவரை கைது பண்ணுகின்ற போது அவருடைய அறையை சோதனை இருக்கின்ற போது 2 கிலோ கஞ்சா ஆனது பிடிபடுகிறது. இந்த வழக்கை வந்து மதுரை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சிறப்பு நீதிமன்றமானது விசாரிக்கிறது. அந்த வழக்கிலும் சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கிடைத்ததுனால வெளியே இருந்தாரு. இந்த வழக்கு விசாரணைக்கு நீண்ட நாளாக சம்மன் அனுப்பியும் ஆஜராகாம இருந்தாரு சவுக்கு சங்கர். உடனடியாக மதுரை சிறப்பு நீதிமன்றமானது சவுக்கு சங்கருக்கு வந்து பிடி வாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கிறது. இப்படி உத்தரவு பிறப்பித்த உடனே வந்து சென்னை காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரை அதிரடியாக கைது பண்றாங்க.
இந்த கைதை கூட வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வழக்கறிஞர் வந்து தவறு என்று சொல்லுகின்றார். ஏன் தவறு என்று சொல்றான்னு கேட்டீங்கன்னா, 11:30 மணிக்கு மதுரை சிறப்பு நீதிமன்றமானது சவுக்கு சங்கரை கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துங்க அப்படின்னு உத்தரவு போடுகிறதாம். ஆனால் கைது பண்ண வேண்டும் என்று சொல்லுகின்ற சம்மன் கூட வந்து சவுக்கு சங்கர் கொடுக்கலையா. மதுரையில 11:30 மணிக்கு உத்தரவு போட்ட உடனே 1 மணிக்கெல்லாம் சென்னையில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் சவுக்கு சங்கரை கைது பண்ணிடுறாங்களாம். அப்படி கைது பண்ணவங்க நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்திருக்கணும். ஆனால் இரவு 8 மணிக்கு தான் சவுக்கு சங்கரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்களாம். அப்போ கிட்டத்தட்ட 8 மணி நேரம் எங்க வச்சிருந்தாங்க? இது அப்பட்டமான மனித உரிமை மீறல் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கறிஞர் கேட்கிறாங்க. திமுக மீது விமர்சனம் வைக்கிறார் என்ற ஒரே காரணத்துக்காக இப்படி சவுக்கு சங்கரை கொடுமைப்படுத்தலாமா அப்படின்ற கேள்வியும் எழுப்புறாரு. கஞ்சா வழக்கில் ஆஜராகாம இருந்ததுனால கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் மீது இன்னொரு வழக்கும் பதியப்படுகிறது. என்ன வழக்குடா பதியப்படுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மலக்குழியில மலம் அள்ளுவதற்காக சிறப்பு கருவிகளை நம்முடைய முதலமைச்சர் வந்து வழங்குகின்றார். அந்த திட்டத்தை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் விமர்சனம் பண்ணுகின்றார். என்ன விமர்சனம் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கருடைய பிறந்த நாளாம் அன்னைக்கு துப்புரவு பணியாளர்களை அழைத்து அந்த பணியாளர்களுக்கு மலம் அள்ளுவதற்கும் அதே மாதிரி கழிவு நீர் அகற்றுவதற்கும் எந்திரங்களை தருகின்றார் முதல்வர். இப்ப சவுக்கு சங்கருடைய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களே பட்டியலின மக்கள், அந்த மக்களுக்கு இந்த மலம் அள்ளுவதற்கான சிறப்பு கருவிகளை தராங்களாம். அந்த மக்கள் மட்டும்தான் இந்த வேலையை பார்க்கணுமா? ஏன் வேற யாரும் பார்க்க கூடாதா? அந்த மக்களுக்கு நீங்க நல்லது பண்றதா இருந்தா வேற ஏதாவது ஒரு கருவியை தரலாமே, இல்ல வேற ஏதாவது ஒரு வேலையை தரலாமே. அதுவும் அம்பேத்கர் பிறந்த நாள்லயே வந்து பட்டியலின மக்களை கூப்பிட்டு நீங்க அவங்களுக்கு மலம் அள்ளுவதற்கான கருவியை கொடுப்பீங்களா? உங்களை விட அந்த மக்களை இழிவுபடுத்துவது வேற யாருமே இல்லையா? நீங்களா சமூக நீதிக்கான ஆட்சி என்று சொல்லிட்டு இருப்பீங்களா? தொடர்ச்சியாக அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மலம் அள்ள தான் விடுவீங்க. இப்போ கையில அள்ளிட்டு இருந்தவன் இப்போ எந்திரத்துல அள்ளுவான், அவ்வளவுதான் வளர்ச்சி தமிழகத்துல பட்டியலின மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. சோ தமிழக அரசாங்கத்துடைய திட்டம் தொடர்பாக தவறான கருத்தை தெரிவித்தார் என்று சொல்லிவிட்டு ஆஜராகாம இருந்த வழக்குல கைதான சவுக்கு சங்கர் மீது இந்த வழக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதியப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக 2 முறை கைதான சவுக்கு சங்கர் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி ஜாமீன் பெறுகின்றார். இப்படி ஜாமீன் பெற்ற பிறகு அவர் வெளியே வர தருணம் மீண்டும் இன்னொரு வழக்கானது பதியப்படுகிறது சவுக்கு சங்கர் மீது. என்ன வழக்குடா என்று பார்க்கின்ற போது, வராகி பத்திரிகையாளர் அவரு தமிழக அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வச்சிருக்கின்றார். பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லாம பொய் பரப்பதனால பத்திரிகையாளர் வராகி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டு குண்டசட்டில் அடைக்கப்பட்டு பல நீதிமன்றங்கள்ல ஜாமீனுக்கு அப்ளை பண்ணி விசாரணைக்கு பிறகு வராகி அவர்கள் ஜாமீன்ல வெளிவர போறாரு. திமுக எதிராக யார் பேசினாலும் கைது தான். ஆனா உண்மையா இருந்தா கொஞ்ச நாள் தாக்கு பிடிப்பாங்க. ஆனா உண்மையே இருந்தாலும் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க மாட்டாங்க திமுக காரங்க. அதனால சவுக்கு சங்கர் வந்து திமுக எதிராக குற்றச்சாட்டு வச்சார் என்பதனால அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் வராகி அவர்களும் வந்து திமுக எதிராக குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கைது பண்ணி உள்ள வச்சு குண்டர் சட்டம் போட்டிருந்தாங்க. ஆனா குண்டர் சட்டம் எல்லாம் ரத்து ஆகி அவர் வெளியே வருகின்ற தருணம் வந்து மீண்டும் வராகி அவர்களை கைது பண்றாங்க. அதை தான் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே சொல்லியிருந்தார். பத்திரிகையாளர் வராகி அவர்கள் நில அபகரிப்பு புகார்ல கைது செய்யப்பட போறாரு, ஆனால் அது ஒரு போலியான வழக்கு. வெளியே வந்தார்னா திமுக பற்றி அதிகமாக பேசுவாரு. அது மட்டும் இல்ல, உண்மைக்கு புறமான வழக்குல திமுக வராகி அவர்களை கைது பண்ணி உள்ள வச்சதுனால திமுக எப்படி பழி வாங்குது என்று சொல்லிவிட்டு அவர் புட்டு புட்டு வைப்பாரு. அதனால பொய் வழக்கு போட்டு மீண்டும் சிறையிலே வைக்க போறாங்க வராகி அவர்களை. நில அபகரிப்பு புகார் என்பது பொய் வழக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய வருண்குமார் IPS அவர்களுடைய நிர்பந்தத்தின் பேர்ல காவல்துறையானது வராகி மீது போலி வழக்க போட போறாங்க அப்படின்னு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியிருந்தாராம். ஏற்கனவே 2 வழக்குல உள்ளக்கிறாரு சவுக்கு சங்கர். வராகி மீது தவறான வழக்கு போட்டு உள்ள அடைக்க போறாங்க என்று யூடியூப் சேனல்ல பேசினார் இல்லையா, அது தொடர்பாகவும் இன்னொரு வழக்கு போட்டு சவுக்கு சங்கர் அவர்களை உள்ளவே வச்சிருக்காங்க. 3 வழக்கு. இன்னொரு வழக்கு இருந்தா சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கும். அதனால சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த 3 வழக்கிலும் ஜாமீன் கேட்கிறாரு. 2 வழக்குல ஜாமீன் பெற்றவர் மூன்றாவது வழக்குல கீழமை நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்கிறாரு. ஆனா கீழமை நீதிமன்றமானது ஜாமீன் கொடுக்க மறுக்கிறது. பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் GR சுவாமிநாதனுடைய அமர்வுல அவர் ஜாமீன் கேட்கிறாரு. அப்படி ஜாமீன் கேட்கின்ற போதுதான் தமிழக அரசாங்கத்துக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக சில கருத்துக்களை தெரிவிக்கின்றார் நம்முடைய நீதியரசர் GR Swaminathan அவர்கள். தமிழக காவல்துறையும் பார்த்து தமிழக அரசாங்கத்தையும் பார்த்து, ஏங்க இங்க மக்களாட்சி நடக்கிறதா இல்ல சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதா என்ற கேள்வியை கேட்டிருக்கிறாரு. சட்டத்தின்படி நீங்க நடந்து கொள்ளவே மாட்டீங்களா? உச்ச நீதிமன்றமானது என்ன வழிகாட்டுதலை தந்திருக்கிறது? சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நிவாரணம் வழங்குகின்றோம் என்று சொல்லிவிட்டு அவர் மீது இருக்கக்கூடிய குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுது. நீங்க மீண்டும் குண்டர் சட்டத்தை போடுறீங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? ஒருத்தர் தங்களுக்கு எதிராக கருத்து வைத்தார் என்றால் அந்த கருத்து தவறு என்று சொல்லலாம், இல்லை அவர் வைக்கின்ற கருத்து அத்தனையும் பொய் என்று கடந்து போகலாம், அப்படி இல்லையா நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு போடலாம். ஆனால் ஒருத்தர் கருத்து தெரிவித்தார் என்பதற்காகவே வந்து கிரிமினல் வழக்கு பதிந்து அவரை சிறையில் அடைப்பது எவ்விதமான நியாயம் இது? நீதிமன்றங்கள் வழிகாட்டுவதை நீங்க கடைபிடிக்கவே மாட்டீங்களா? இங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்லையா? உச்ச நீதிமன்றமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாம கைது செய்யக்கூடாது, சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது, வன்முறை பரவிவிட்டது, இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் கைது நடக்க வேண்டும். 7 ஆண்டுகளுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கில் மட்டுமே கைது பண்ணி விசாரிக்கலாம். வன்முறை ஏற்படாத பொழுது, அதே மாதிரி கலவரம் ஏற்படாத பொழுது, பொது சொத்துக்கு குந்தகம் விளைவிக்காத பொழுது காவல்துறையானது இந்த மாதிரி கருத்து தெரிவிப்பதுக்கெல்லாம் தலையிடவே கூடாது. ஏன் தலையிட்டீங்க அப்படின்னு GR Swaminathan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பினாரு. இந்த அரசாங்கமானது கருத்துரிமையை எந்த அளவுக்கு அப்பட்டமாக மீறுகிறது என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. அதுலேயும் தீய எண்ணத்துடன் காவல்துறையானது நன்றாக செயல்படுவது என்பது நமக்கு புலப்படுகிறது. காவல்துறையினுடைய நோக்கம் சந்தேகத்துக்குரியது என்பது போல நீதியரசர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதுலேயும் இந்த மாதிரி காவல்துறையானது தீய எண்ணத்துடன் தங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க மீது கருத்து வைக்கின்ற போது, கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகின்ற போது, மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, செஷன்ஸ் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, நீதிமன்ற காவலில் உத்தரவிட மாட்டோம், நாங்கள் அடைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லணும். இல்லை என்றால் உடனடியாக ஜாமீன் கொடுத்துடலாம். ஆனால் அரசியல் பழிவாங்குதலை காவல்துறையானது கனக்கச்சிதமாக செய்கிறது தீய எண்ணத்துடன். ஆனால் இங்க நீதிமன்றங்கள் கூட ஜாமீன் வழங்காதது நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது யாருடைய கருத்தையும் காது கொடுத்து கேட்பதற்கு தயாராக இல்லை. இங்க கருத்துரிமையை கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்குது, இது சர்வாதிகார ஆட்சியா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. இதெல்லாம் கூட அதிர்ச்சி கிடையாது. நம்முடைய சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கிடைத்து விடக்கூடாது என்பதில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறியா இருந்தது. ஏன் ஜாமீன் கொடுக்க கூடாது என்று கேட்டாங்க நீதியரசர். அதுக்கு இவர் அவதூறு பரப்புறாருங்க, உண்மைக்கு புறமான கருத்தை பேசுறாருங்க அப்படின்னு வந்து சொல்லுகின்ற போது, பேசுவதனால திமுக அரசாங்கம் அதிர்ச்சி அடைகிறதா? பேசுவதனால் திமுக அரசாங்கம் பயப்படுகிறதா? அப்போ இவர் பேசுவதனால திமுக பயப்படுகிறது என்றால் மக்களுக்கு இப்ப இவங்க ஒண்ணுமே செய்யலையா அப்படின்ற ரேஞ்சில் பாருங்க, பேசுறார் என்பதற்காக சிறையில் அடைக்க முடியாது, புரியுதா? அப்படி தவறா பேசுறார் என்றால் நீதிமன்றம் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய சவுக்கு சங்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாமீனை வழங்கியிருக்கின்றார் நீதியரசர் GR Swaminathan. அது மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கருடைய கைது என்பது தீய எண்ணத்தினால் அரங்கேறி இருப்பது போல நமக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு உள்நோக்கம் கொண்டே நீங்க கைது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு காவல்துறையை கடிந்து கொண்டு இருக்கிறது. அதுலேயும் நீதிமன்றங்களுக்கு ஒரு உத்தரவும் பிறப்பித்திருக்கின்றார். காவல்துறையானது தீய நோக்கத்துடன் வந்து செயல்படுகிறது என்றால் நீங்க தலையிடலாம், தலையிட்டு அதை தடுத்து நிறுத்தலாம். அதனால தயவு செய்து தமிழகத்தில் கருத்துரிமை இருக்கா இல்லை என்பதே சந்தேகத்துக்குரியது என்ற போர்வையில் இன்னைக்கு GR Swaminathan அவர்கள் கருத்தை கேட்டிருக்கிறாரு. அதனால சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சொந்த ஜாமீன் 10,000 ரூபாய் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் கட்டிட்டு நீங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனையற்ற ஜாமீனை கொடுத்துருக்கிறாங்க. அதுவும் பேசுனதுக்கெல்லாம் வந்து ஒரு கைதாயா அப்படின்னு கேட்டிருப்பது திமுகவுக்கு சவுக்கடி மாதிரி தான் இருக்கிறது.
அதை பாருங்க, எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது திமுக கருத்துரிமை கருத்துரிமை என்று பேசும். ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுவதே திமுக அரசாங்கத்தினால் பொறுத்து கொள்ள முடியல. அதனால் தான் நீதிமன்றமானது சவுக்கு சங்கருக்கு ஜாமீனை கொடுத்திருக்கிறது. இனி வெளியே வந்து எத்தனை ரவுண்ட் அடிப்பார் என்று தெரியல. திமுகக்கு எதிராக பேசுவதுக்கெல்லாம் கைது பண்ணக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்திருப்பதனால இனி சவுக்கு சங்கர் அவர்கள் சுதந்திரமா வேற பேசுவார். அது திமுகக்கு எவ்வளோ தலைவலி. அதனால தான் சொன்னோம், திமுக அரசாங்கத்துக்கு அதிர்ச்சி அளித்து விட்டா ஜாமீனை கொடுத்து. சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா தன் மீது பதியப்பட்டிருக்கக்கூடிய எல்லா எஃப்ஐஆரையும் வந்து ஸ்குவாஷ் பண்ணுங்க, ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட ரத்து பண்ணியிருப்பார் போல இருக்குது ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள். ஏன்னா அந்த தீர்ப்பு வழங்குகின்ற போது அவர் சொல்றாரு, இங்கே குற்றவாளி என்று நீங்க கொண்டு வந்த நீதிமன்றத்தை நிறுத்திருக்கக்கூடிய மனுதாரரை பொறுத்த வரைக்கும் என் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய எஃப்ஐஆரை ரத்து பண்ணுங்க என்று கேட்கல, சாதாரணமாக ஜாமீன் தான் கேட்கிறாரு. அது கூட கொடுக்க கூடாது என்று நீங்க எதிர்வாதம் வைக்கிறீங்கன்னா இங்க தமிழகத்துல எந்த மாதிரியான ஆட்சி நடக்கிறது? உச்ச நீதிமன்றம் வழிகாட்டினாலும் உயர் நீதிமன்றம் வழிகாட்டினாலும் அதை நீங்க கடைபிடிப்பதே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதனால ரத்து பண்ணுங்க என்று சொல்லியிருந்தா கூட ரத்து பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இதெல்லாம் ஒரு வழக்கா என்று கேட்டிருக்கின்றார் நீதியரசர். ஸோ அப்போ எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்குது பாருங்க. எதிர்கருத்தை நாங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டோம் என்று சொல்லிட்டு திமுக எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி அரசாங்கம் தமிழகத்தில் நடக்கின்ற போது நாம் எதை பேசுறதுங்க? கைது பண்ணி உள்ளே வச்சுட்டா நம்ம மீது கடுமையான விமர்சனம் வைக்க மாட்டாங்க என்று திமுக நினைக்கிறது. ஆனால் இப்போதெல்லாம் மெல்ல மெல்ல ஊடகம் கூட திமுக எதிராக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இனி ஒட்டுமொத்த ஊடகத்தையும் கேஸ் போட்டு உள்ள வைக்குமா என்பது பற்றி நமக்கு தெரியல. சவுக்கு சங்கர் வழக்கில் நீதிமன்றம் அதிரடி காட்டியிருக்கிறது. இனிமேலும் கருத்துரிமைக்கு மதிப்பளிக்குமா திமுக? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.